Kovai அரசு மருத்துவமனைக்கு கோவை உட்பட்ட நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் மற்றும் அண்டை மாநிலமான கேரள மாநிலத்திலிருந்து தினமும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இங்கு உள்நோயாளிகள் பயன்படுத்தும் படுக்கை விரிப்பு மற்றும் போர்வை போன்றவை மருத்துவமனையின் உள்ளே சலவை பிரிவில் சலவை செய்யப்படுகின்றது. சலவை செய்யப்பட்ட போர்வைகள் மற்றும் படுக்கை விரிப்புகள் போன்றவற்றை அங்கு திறந்த வெளியில் சுகாதாரமற்ற முறையில் காயப்போடப்படுகின்றது. இதை பயன்படுத்தும் உள்நோயாளிகள் உடல் நலம் பாதிக்கும் அபாயம் உள்ளது. இதுகுறித்து துணிகளை சலவை செய்பவர்களிடம் கேட்டபோது தினசரி ஆயிரம் படுக்கை விரிப்பு மற்றும் போர்வைகள் வருகின்றன. அவற்றை காயப்போடுவதற்கு இடம் இல்லை என்பதால் நாங்கள் மண்ணிலேயே காயப்போடுகின்றோம் என்று கூறினர்.
ஒரு நாளைக்கு ஆயிரம் வருது. அதான் பெரிய படாரு
சரிக்கா, அப்ப நீங்க சொல்லலாம்ல இந்த மாதிரி கம்பி கட்டி விடும், எந்த ஆக்ஷனும்
சொல்லியாச்சு கண்ணு.
அது
எடுக்கலையா?
ஆனால் சொல்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, அங்கே கொடுக்கும் அதான் போடணும் அப்படின்றாங்க.
கவர்மெண்ட்னாலே அப்படிதான்.
ஆள் இன்னைக்கு ரெண்டு பேர் தான் டியூட்டிக்கு வந்திருக்காங்க. டியூட்டிக்கு வரல.
சரிக்கா, மிஷின்லாம் எப்படி வாஷ் பண்றீங்களா? எல்லாமே துரு பிடிச்சு போய் கிடக்குது.
துணி நல்லா ஓடும் கண்ணு, மிஷின் நல்லா ஓடும், நல்லா ஓடும்.
மிஷின் நல்லா ஓடும். இந்த
அது வெளியே வந்து தகரம் போடுறாங்களே, உள்ளே வந்து தண்ணி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது உள்ள மிஷின் இருக்குது. மேலே வந்து அது தண்ணி பட்டா, உப்பு தண்ணி பட்டா அது தகரம் பிடிக்கும்ல. அப்புறம் நம்ம உள்ள நீண்டோம்னா அப்படி சேலை இழுத்துக்கும்ல, அதுக்காக தகரம் போட்டிருக்காங்க. அந்த தகரம் வந்து துருப்பிடிச்சு அப்புறம் அதை போட்டால் சரியாகும். அது அது ஒன்றும் இல்லை.
அக்கா, இப்ப இது ஃபுல்லாவே நீங்க வந்து வர பேஷண்ட்க்கு தானே யூஸ் பண்ணுவீங்க. நீங்க திருப்பி இப்படி கீழே போட்டு திருப்பி அவங்களுக்கு போடுறப்ப இதாகாதா? ஆன்சர் சொல்லிட்டு போங்கக்கா. ஆ, இது இப்ப மழைக்காலம் வேற, நீங்க வாடிக்கு இப்படி மண்ணு தரையில போட்டு வச்சிருக்கீங்க. ஆ, அல்ல அங்கேயே கீழே தான் போட்டிருக்காங்க, நான் பார்த்துட்டு தான் வர்றேன். இப்ப இதை பொதுமக்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணுவாங்க? ஆ, நீங்க இப்ப இங்க காய போட்டு கீழே போட்டு எல்லாம் பண்றீங்க, பண்ணிட்டு திருப்பி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இது பண்றீங்க. அப்ப இது இன்ஃபெக்ஷன் ஆகாதா? ஆகுங்களாங்க. அப்ப நான் கேட்கறது கரெக்டு தானே?
அப்ப இவங்ககிட்ட கேட்டால் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க, எதுவுமே பண்ண மாட்றாங்க.
அதுக்கு கட்டி விட்டாங்கன்னா போட்டோம்.
ஆ கம்பி மாதிரி அதுதான் நானும் கேட்குறேன். இங்கேருந்து இங்கேருந்து கம்பி மாட்டினாவே வேலை முடிஞ்சிரும்.
அதுதான் இது செட்டு கட்டுறாங்க மேடம். இங்கே இங்கே செட்டு வந்து கட்டுறாங்க, செட்டு கட்டுறாங்களா?
ஆனால் இதெல்லாம் ரீசன். ஆனால் கீழே போடுறதுக்கு அதில் போட்டு போகலாம்ல.
மேலும் மருத்துவமனையில் உள்ள பல வார்டுகளிலிருந்து வரும் படுக்கை விரிப்புகள் மற்றும் போர்வைகள் ஒரே மெஷினில் போட்டு துவைக்கிறார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. ஏனென்றால் சில தொற்று உள்ள வார்டுகளிலிருந்து வரும் துணிகளும் மற்ற துணிகளும் துவைக்கும் போது அதனால் பாதிப்பு ஏற்படுமா என்ற சந்தேகமும் உண்டாகிறது.
ஒவ்வொரு வார்டுக்கும் தனித்தனியா இருக்கும் இல்லைங்கக்கா?
ஆ
இப்போ இந்த புற்றுநோய் டிபார்ட்மெண்ட் அவங்களோட இதெல்லாம் வா இதெல்லாம் எப்படி தனியா வாஷ் பண்ணுவீங்களா? இல்ல மொத்தமா வாஷ் பண்ணி காய போடுவீங்களாக்கா?
இல்லை இல்லை, குழந்தைய வார்டு தனியாக போடுவாங்க.
சரிங்க.
செப்டிக் வார்டுன்னு தனியாக போடுவாங்க.
சரிங்கக்கா, சரி.
செப்டிக் வார்டு வந்து பேச போட மாட்டாங்க. இப்போ இது இருக்குல்ல உங்களுக்கு மெடிசன் வார்டு, மெடிசன் வார்டு தனியாக போடுவாங்க, அதை ஒன்றா போடுவாங்க. அப்புறம் சிசரிங் வார்டுலாம் இருக்குல்ல, அதை தனியாக போடுவாங்க. இங்கே வந்து லேபர் வார்டு ஆகிக்கும், லேபர் வார்டு ஆகிட்டா அதை தனியாக போடுவாங்க. அதை லேபர் வார்டு வந்து இந்த இதில் போட மாட்டாங்க. இன்னும் இதில் போட்டோம்னா ஸ்மெல் அடிக்கும், லேபர் வார்டு ஸ்மெல் அடிக்கும்.
ஆமா.
இதில் வந்து ரத்தம் வராது. மெடிக்கல் வார்டு சும்மா அவங்களுக்கு உடம்புல ஃபீவர் அந்த மாதிரி தான் வருவாங்க. அதெல்லாம் அந்த ரத்தம் வரலாம் கலந்து போட மாட்டோம். இது தனியாக அது தனியாக தான்.
துணியை மெஷினில் போடும்போது பணியாளர்கள் கையில் எந்தவித சேஃப்டி கிளவுஸ் மற்றும் மாஸ்க் போன்றவை அணியாமல் உள்ளனர். இதனால் அவர்களுக்கு தொற்று ஏற்படவும் வாய்ப்புள்ளது. இது குறித்து மருத்துவமனை டீனிடம் கேட்டபோது,
ஹலோ மேம், வணக்கங்க மேம். நான் ஸ்ரீநிதி, தினமலர் ரிப்போர்ட்டருங்க மேம்.
சொல்லுங்கம்மா.
மேம், இப்போ இந்த நோயாளிகள்லாம் சிகிச்சைக்காக வர நோயாளிகள்லாம் பயன்படுத்துகிற படுக்கை விரிப்பெல்லாம் இருக்குது இல்லைங்க மேம்?
ஆமாம்மா,
அதெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல்லையே வாஷ் பண்ணுறதுங்களாங்க மேம், இல்லை வெளியே கொடுத்து வாஷ் பண்ணுறீங்களாங்க மேம்?
ஹாஸ்பிட்டல்லையே தான் லாண்ட்ரி இருக்கு.
மேம், இங்கே வந்து தினசரி எத்தனை விரிப்புகள்லாம் வாஷ் பண்ணுவாங்கங்க மேம்? எந்த மாதிரி மிஷினில் வாஷ் பண்ணுவாங்கங்க மேம்?
ம், அது இது இருக்குது, எக்ஸ்ட்ராக்டர் இருக்குது, இந்த வாஷிங் மிஷின்ஸ் இருக்குது. இந்த என்ன சொல்லுவாங்க, அது பேர் எனக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது. ட்ரையரு எல்லாமே இருக்குது.
மேம், இங்கே வாஷ் பண்ணுற துணியெல்லாம் வந்துட்டு அப்படியே கீழே காய போடுறாங்கங்க மேம் அங்கே இருக்கிறவங்க.
அது லாண்ட்ரிக்கு மேலே இடம் கொடுத்துருக்குமா. நான் இன்னைக்கு என்னன்னு கேட்குறேம்மா. நான் கீழே போட வேண்டாம்னு சொல்லியிருக்கேன், பட் போட்டிருக்காங்களா?
ஆமாங்க மேம், நேற்று நாங்கள் போய் பார்த்தோங்க மேம். கீழே ஃபுல்லாமே எல்லா துணியுமே கீழே தாங்க மேம் இருந்துச்சுங்க.
இல்லை, மேலே நம்ம அதுக்குன்னு இடம் கொடுத்துருக்கோம், என்னன்னு கேட்குறேன். ம்
மேம், இங்கே வாஷ் பண்ணுறது எப்படிங்க மேம்? தனித்தனியாக ஒவ்வொரு வார்டு துணியாக தனித்தனியாக வாஷ் பண்ணுறாங்களாங்க மேம், இல்லை மொத்தமாக வாஷ் பண்ணுறதுங்களாங்க மேம்?
எல்லா வார்டும் சேர்த்தி தான். தியேட்டர் தனியாக வார்டு தனியாக வாஷ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வார்டுக்கும் தனித்தனியாக இல்லை, ஒரு அஞ்சாறு வார்டு சேர்த்து சேர்த்து வாஷ் பண்ணுவாங்க. எவ்வளோ கெப்பாசிட்டியோ அதுக்கு தகுந்த மாதிரி.
மேம், இவங்க வாஷ் பண்ணுறவங்க கையில் வந்துட்டு அவங்களுக்கு சேஃப்டி க்ளவுஸ் இதெல்லாம் போட்டு வாஷ் பண்ணுறாங்களாங்க மேம்?
அவங்களே வாஷே பண்றது இல்லையே, அவங்க மிஷின் தானே வாஷ் பண்ணணும்.
மேம் இருந்தாலும் அந்த கிளாட்டெல்லாம் கையில் தானேங்க மேம் எடுத்து போடுறாங்க.
ஆ, அதெல்லாம் போட்டுருவாங்க. அது முதல்ல ப்ரீ வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போடுவாங்க.
மேம் அவங்க அதெல்லாம் எடுத்து போடுறப்போ அவங்க கையில் க்ளவுஸ் எதுவுமே போடாமல் தாங்க மேம் அப்படியே எடுத்து போட்டுட்ருக்குறாங்க.
அம்மா, அது இந்த இதுதான்மா, இந்த சும்மா கிளாத் தானே போடுறாங்க. இந்த தேட்டர் கிளாத் போடும்போது ஏதாவது சாயில்டு கிளாத் தானே பிரச்சனை நம்மளுக்கு. சாயில் இல்லாத கிளாத் என்ன என்ன பிரச்சனை? நம்ம வீட்டுல என்ன எல்லா துணியும் வந்து கிளவுஸ் போட்டு போடுறோம் அப்படி இல்லையே. சாயில்டு கிளாத் ஏதாவது பிளட் ஆனது அந்த மாதிரி இருக்கிறது வேணா நீங்க சொல்ற மாதிரி பண்ணணும்.
மேம் ஆமாங்க மேம். நேற்று நாங்கள் கேட்டோங்க, அவங்கக்கிட்ட கேட்டோங்க, க்ளவுஸ் எல்லாம் இருக்குதுங்களா போடுவீங்களா அப்படின்னு கேட்டோங்க. இல்லைங்க அவங்க நாங்கள் போட மாட்டோங்க, போடுறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எல்லா துணியும் வாஷ் பண்ணுறப்பவும் போட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாங்க எந்த துணி வாஷ் பண்ணுறப்பவும் போட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்கங்க மேம் அங்கே வாஷ் பண்ணுறவங்க.
சாயில்டு ரொம்ப சாயிலானது கிளாத்ஸ் தான் வந்து அது மிஷின்ல அப்படியே போடுறது தானே. அதனால வேணா அப்படி இருந்தா பண்ணுங்கன்னு நம்ம அறிவுறுத்திடலாம்.
தேட்டர் துணி வாஷ் பண்ணுறப்பவும் அதே மாதிரி கையில் க்ளவுஸ் போடாமல் தாங்க மேம் வாஷ் பண்ணுறாங்கங்க. அவங்கக்கிட்டேயும் நாங்கள் கேட்டோங்க.
சரி, இப்ப என்ன வேணும்? இல்ல, இது வரைக்கும் இங்க லாண்ட்ரிக்கு கிளவுஸ் போடணும்னு வந்து நம்ம அஹ், இது பண்ணல. இல்ல, லாண்ட்ரியில இருக்கிறவங்க வந்து துணியை அப்படியே தான் வாஷ் பண்ணுவாங்க. அது வந்து பண்ணல. இல்லைன்னா சாயில்டு கிளவுஸ்க்கு பண்ண சொல்லி சொல்லலாம், சொல்லிடலாம்.
ஓகேங்க மேம். இந்த தரையில் காய போடுறது இப்போ இருக்காங்கங்க மேம்.
தரையில காய போடுறதுக்கு we have taken already. இது அவங்க கன்வீனியன்ஸ்க்கு அங்க போட்டிருக்கிறாங்க. ஆனா நம்ம அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அவங்க கேட்டதுக்கு எந்த ஒரு ஏற்பாடும் இல்லைங்க, காய போட இடம் இல்லை, அதனால தான் நாங்கள் இங்கே காய்
நான் வந்து காமிக்கட்டுமா? என்னம்மா இது? நான் வந்து காமிக்கட்டுமா எங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறேன்னு?
மேம் நேற்று ஃபுல்லாக பா
யாராவது சொல்றது கேக்குறீங்களே ஒழிய நான் சொ- நான் சொல்றது கேட்க மாட்டேங்கிறீங்க.
மேம் நேற்று நாங்கள் பார்த்தோங்க, அவங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் பெட்ஷீட் மேலே நாங்கள் இங்கே வாஷ் பண்ணுறோம், ஆயிரம் பெட்ஷீட் காய போடுறதுக்கு இடம் இல்லைங்க, அதனால தான் கீழே காய போட்டிருக்கோம்.
காய போடுறதுக்கு அவங்களுக்கு தெரியலனா அத நான் நான் அவங்கள புடிச்சு நான் இன்னைக்கு கேக்குறேன். எங்க காய போடுறதுக்கு இடம் பண்ணி கொடுத்துருக்குற, என்ன பண்ணி கொடுத்துருக்குறேன்னு காமிக்கிறேன். அதுலயே லிஃப்ட்ல மேல போனா பண்ண பண்றதுக்கு அவ்வளவு பெரிய ஸ்பேஸ் மொட்டை மாடியில பண்ணி கொடுத்துருக்கு. யார் சொன்னா பண்ணலைன்னு?
அங்கே ஒர்க் பண்ணுறவங்க தாங்க மேம் சொன்னாங்க.
அவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு அவங்களோட கன்வீனியன்ஸ்க்கு அவங்க பேசியிருப்பாங்களா இருக்கும். பக்கத்துல பக்கத்துல கொடுக்கறதுக்கு இடம் இல்லை நம்ம. அதனால இந்த சீமான் பில்டிங்ல ஃபோர்த்து மொட்டை மாடியில துணி கட்டி க- கம்பி கட்டி எல்லாமே கொடுத்துருக்கு. நாங்க வந்து கிளியரா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறோம், கீழே வந்து போடக்கூடாதுங்கிறது. We have taken enough measures முதல்லயே நாங்க எடுத்திருக்கிறோம். அதுக்கான இடமும் நிறைய இருக்குது. இவங்க லிஃப்ட்ல கொண்டு போய் ஃபோர்த் ஃப்ளோர்ல வந்து ஆஹ், போய் போடணும். அதுக்கு இவங்க வந்து பண்ணாம இருக்கிறது ஏன் பண்ணாம இருக்கிறாங்கன்னு கேட்கலாம் கேட்கலாம். நாங்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
There is a space, we have done it. Uh, everybody knows that, laundry people knows that. In spite of it, who has done தட்ங்கிறது தெரியல. I will enquire regarding that and I will uh, take action against it.
Kovai அரசு மருத்துவமனையில் தினமலர் குழு நடத்திய கள ஆய்வுப்படி நேரில் சென்று அங்கு துணிகள் எந்த முறையில் சலவை செய்யப்படுகின்றது, எவ்வாறு உலர்த்தப்படுகின்றது மற்றும் பணியாளர்கள் கையில் சேஃப்டி கிளவுஸ் மற்றும் மாஸ்க் போன்றவை பயன்படுத்துகிறார்களா என்ற முழு தகவலையும் பெற்ற பின்னர் அது பற்றி மருத்துவமனை டீனிடம் கேட்டபோது, நோயாளிகளின் துவைத்த படுக்கை விரிப்புகள் மற்றும் போர்வைகளை காயப்போடுவதற்கு நாங்கள் மாடியில் இடம் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறோம் என்று கோபமாக கூறினார். துணிகளை காயப்போடுவதற்கு இடம் ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தாலும் அவற்றை அங்குதான் காயப்போடுகிறார்களா என்று கண்காணிக்க வேண்டியது மருத்துவமனை நிர்வாகத்தின் பொறுப்பு என்பதை டீன் ஒப்புக்கொள்ளாமல் செய்தி சேகரிக்கச் சென்றவர்கள் மீதே கோபமடைந்தார். இனியாவது பணியாளர்கள் முறையாக வேலை செய்கிறார்களா என்று மருத்துவமனை நிர்வாகம் கண்காணித்தால் சிகிச்சைக்காக வரும் ஏழை மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள்.